வணக்கம். திருமந்திரத்தில் அரசாட்சி முறை என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய மந்திரங்களை ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டும் என்று நினைத்து நேற்று ஒரு மந்திரத்தை பார்த்தோம். முந்தைய நாள் ஒரு மந்திரத்தை பார்த்தோம். இன்று மற்றும் ஒரு அரசாட்சி முறை தலைப்பில் உள்ள திருமந்திரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த அரசாட்சி முறை என்ற தலைப்பின் கீழ் உள்ள மந்திரங்களை எல்லாம் படித்து நாம் அதை பின்பற்றி நடந்தோமேயானால் நம் நாடு செழிப்புறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. பின்பற்றவில்லை என்றால் அதற்குரிய பலனை அனுபவிக்க நேர்ந்துவிடும். ஏனென்றால் அத்தனையும் தேவ வாக்குகள். அவர் தன்னுடைய ஜீவனை சிவனோடு பொருத்தி சிவலயத்தில் இருந்த பொழுது சிவபெருமானே ஞானகுருவாக வந்து அவளை ஆட்கொண்டு சிவபெருமானினுடைய ஆதிசிவனுடைய அந்த மந்திரங்கள் தான் திருமூலர் வாயிலாக வெளிப்பட்டிருக்கின்றன என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இப்பொழுது இரண்டாவது அரசாட்சி முறை பாடல் என்ன சொல்கிறது? நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி. நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி. நாள்தோறும் நாடி அவன் நெறி நாடனேல். நன்றாக பொருள் விளங்க வேண்டும். நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி. நாள்தோறும் ஒரு மன்னன் அவனுடைய நாட்டில் தவநெறியை தலைத்து ஓங்குகிறதா என்று பார்க்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். அவனும் தவநெறியில் நிற்க வேண்டும். அடுத்து தவநெறினா என்னன்னு சொல்றேன், முழு பாட்டையும் படிச்சுட்டு. நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி அவன் நெறி நாடானேல். அவன் அந்த நெறிமுறைகளை தன் நாட்டு மக்கள் பின்பற்றுவதை கண்காணிக்காமல் இருந்து கொண்டு தானும் அந்த தவநெறியை பின்பற்றாமல் இருந்தால் நாள்தோறும் நாடு கெடும். நாள்தோறும் நாடு கெடும் மூடன் நண்ணுமால். நாள்தோறும் அந்த நாட்டில் கெடுதி விளைந்து கொண்டிருக்கும், அறிவு தலை தோங்காமல் போய்விடும்.
ஒரு நாட்டில் அறிவு தலை தோங்காமல் போச்சுன்னா கெடுதி வந்துடும். நாள்தோறும் நாடு கெடுமூடன் நண்ணுமால் நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே. நாள்தோறும் செல்வம் குன்றுமே, நாள்தோறும் நரபதியும் ஆகிவிடும். அவனுடைய நாடும் வேறொரு மன்னன்பால் சென்று சேர்ந்துவிடும். அவன் தங்குவதற்கே இடமில்லாத ஒரு சூழ்நிலையை ஆளாகி விடுவான் அந்த மன்னன். எவ்வளவு அற்புதமா சொல்றா பாருங்க. நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி, நாள்தோறும் நாடி அவன் நெறி நாடேனால், நாள்தோறும் நாடு கெடுமூடன் நண்ணுமால் நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே. இப்போ பொருள் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மன்னன் அவனுடைய நாட்டில் தினந்தோறும் தவநெறி தலைத்து ஓங்குகிறதா என்பதை கண்காணித்து அவனும் தவநெறியில் நிற்க வேண்டும். அவன் அப்படி செய்ய தவறும் பட்சத்தில் அவனுடைய நாட்டிற்கு தினந்தோறும் கெடுதல் வந்து சேர்ந்து அந்த நாடு அறியாமை இருளில் மூழ்கிவிடும். அதன் காரணமாக அந்த நாட்டில் உள்ள செல்வமெல்லாம் குறைந்து வறுமை மிகுந்துவிடும். அந்த நாடுமே எதிரிகளின் வயப்பட்டு நரலோகமாக மாறிவிடும். அந்த அரசன் தங்குவதற்கு இடம் கூட இல்லாமல் போய்விடும் என்பதுதான் இந்த பாடல். நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி தழைக்க வேண்டும் என்று சொல்கிறாரே, அந்த தவநெறி என்றால் என்ன? தவநெறி என்பதில் ஒன்றுமே இல்லை. தவநெறி என்பது எல்லா உயிரினங்களிடத்தும் அன்பு செய்து கொண்டிருப்பது, அருளுடையவனாக இருப்பது, மனிதருக்கு மனிதன் பரஸ்பரம் நேசிப்பது அன்புடைமை. மனிதன் எல்லா உயிரினங்களையும் நேசிப்பது அருளுடைமை. தன் நாட்டில் அன்புடைமை அருளுடைமை இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். தன் நாட்டில் நடுவு நிலைமை தங்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். தன்னுடைய நாட்டில் பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடிய பொறாமை இல்லாததாக பார்த்து கொள்ள வேண்டும். தன் நாட்டு மக்கள் பேராசை இல்லாதவர்களாக பார்த்து கொள்ள வேண்டும். தானும் பேராசை உடையவனாக இருக்கக்கூடாது. தன் நாட்டு மக்கள் இன்சொல் பேசுபவர்களாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். தானும் இன்சொல் பேச வேண்டும். இதுதாங்க தவநெறி. திருமூலர் நமக்கெல்லாம் எல்லாம் தெரியும் என்ற நம்பிக்கையில் தவநெறியை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார். தவநெறி என்றால் என்ன என்பதை நாம் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி, நாள்தோறும் மன்னவன் நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி, தினந்தோறும் அந்த நம்மளுடைய நாட்டில் தவநெறி தழைத்து ஓங்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அன்புடைமை இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அறிவுடைமை இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அருளுடைமை இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நடுவு நிலைமை தங்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஆராய்ந்து அறியக்கூடிய அறிவு இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் சேர்ந்துதான் தவநெறி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தவநெறி நாள்தோறும் குறையாமல் நாட்டில் நிலவுகிறதா என்பதை ஒரு மன்னன் கண்காணித்து அறிய வேண்டும். தானும் தவநெறியில் நிற்க வேண்டும். ஒரு மன்னன் அன்புடையவனாகவும் அருளுடையவனாகவும் நடுவுநிலைமை உடையவனாகவும் பொய்மை பேசாதவனாகவும் நீதிநெறி தவறாதவனாகவும் நடுநிலைமை தவறாதவனாகவும் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் அந்த நாடு தவநெறியில் செல்கிறது அர்த்தம். தவநெறியில் ஒரு மன்னனும் இருந்து தன்னுடைய மக்களும் தவநெறியில் செல்லுமாறு பார்த்து கொண்டிருந்தால் அந்த நாடு மேல்மேலும் தலைத்து ஓங்கும். அவ்விதமாக தவநெறியில் தலைத்து ஓங்காமல் தேசத்தை பாழ்படுத்தி தானும் பாழ்பட்டு நின்றானேயானால் அவனுடைய நாட்டிற்கு தினந்தோறும் கெடுதல் வந்து சேரும். அவனுடைய நாடு அறியாமை இருளில் மூழ்கிவிடும். அவனுடைய நாட்டில் உள்ள செல்வம் தினந்தோறும் குறைந்துவிடும். அவனுடைய நாடே நரகமாக மாறிவிடும். இறுதியில் அவனுடைய நாடே எதிரிகள் வசப்பட்டு போய்விடும். அந்த அரசன் தங்குவதற்கு கூட இடமில்லாமல் போய்விடும். தர்ம நெறிமுறைப்படி நடக்காத எத்தனையோ தேசங்களிலெல்லாம் இப்படி வறுமையும் அறிவின்மையும் பலவிதமான மக்களுக்கு துன்பங்களும் வந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். அப்படி என்றால் தவநெறியில் தலைத்து ஓங்குகின்ற ஒரு மன்னன் இருக்கக்கூடிய நாட்டில் அனைத்துமே சிறப்பாக இருக்கும் என்பதுதான் இந்த அரசாட்சி முறையில் உள்ள இரண்டாவது பாடல் நமக்கு உணர்த்தக்கூடியது. ஆக தவநெறியில் சிறந்தவர்களாக உள்ளவர்களை அரசாட்சி முறையில் அமர்த்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இப்பொழுது திருமந்திரத்தை படிக்கலாமா? நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி, நாள்தோறும் நாடி அவன் நெறி நாடானேல், நாள்தோறும் நாடு கெடும் மூடன் நண்ணுமால், நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே. எவ்வளவு அற்புதமாக சொல்லி இருக்கிறார். மக்களும் தவநெறியில் நிற்க வேண்டும், மன்னனும் தவநெறிக்கு நிற்க வேண்டும். மன்னன் ஒரு தேசத்தை தவநெறியில் வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் இதனுடைய சுருக்கமான பொருள். தவநெறி என்பது வேறொன்றும் இல்லை, அன்புடையவராக இருத்தல், அருளுடையவராக இருத்தல், நடுவு நிலைமை உடையவராக இருத்தல், பொய்மை பேசாது இருத்தல், நீதி உடையவர்களாக இருத்தல், நேர்மை உடையவர்களாக இருத்தல், இவைதான் தர்ம நெறியாகும்.
மற்றுமொரு திருமந்திர பாடலை எடுத்துக்கொண்டு விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை இந்த திருமந்திரத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.